அனைவருக்கும் வணக்கம். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஸ்ரீ கனகதாரா சேனல் மூலியமா இன்று ஜோதிட ரகசியங்கள்ங்கிற நிகழ்ச்சியில நாம இன்னைக்கு ஜோதிடம் சம்பந்தப்பட்ட அஹ் ரகசியங்களை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா ஜோதிடங்கிறது மிகப்பெரிய ரகசியம். அந்த ரகசியத்துல உண்டான ரகசியங்கள் நம்ம வாழ்க்கையில என்ன விதமான ரகசியங்கள்லாம் இருக்குது, அது எப்படி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதை நம்ம நம்மிடையே பகிர்வதற்காக நம்மிடையே வந்திருக்க வருகை புரிந்திருக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தோம்னா கைரேகை மற்றும் பிளட் குரூப் ஆராய்ச்சியாளர் சிவன்மலை ஜோதிடர் தாராபுரம் மகேஷ்குமார் ஐயா அவர்கள் வந்து நம்முடைய வருகை புரிஞ்சிருக்கிறாங்க. இருபது வருடங்களுக்கு மேலாக ஜோதிடம் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகள் செஞ்சு மக்களுடைய வாழ்க்கையுடைய நடக்கக்கூடியது என்ன, நடந்தது என்ன, நடப்பது என்ன, நடக்க போவது என்னன்னு முக்காலத்தையும் உணர்ந்து அவர்களுக்கு சிறந்ததொரு வழிகாட்டியா இருந்து பல்வேறு ரொம்ப மன கஷ்டத்திலையும் பண கஷ்டத்திலையும் வாழ்க்கையே போராட்டமா இருக்கக்கூடியவர்களுக்கு கூட தன்னுடைய சொல்லாலும் ஜாதக அமைப்புகளாலும் அவர்கள் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு சரியான முறையில அவர்களுக்கு வழிகாட்டி இருக்கக்கூடிய ஜோதிடர் அப்படின்னா அது மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு ஜோதிடர் இனி இன்று நம்மிடையே வந்து நிறைய ஜோதிட கருத்துக்களை இந்த காணொலி மூலியமா நமக்கு எடுத்து சொல்ல வரு வருகை புரிஞ்சிருக்கிறாங்க. இந்த கனகதாரா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன விதமான கருத்துக்கள் வேணுங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோல ஐயா மூலியமா இன்னும் நிறைய விஷயங்களும் நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். ஐயா அவர்களை வந்து அன்புடன் வரவேற்கிறோம். ஐயா வாங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. இப்ப இன்னைக்கு சொல்லக்கூடிய கருத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அரசு, அரசாங்கம், அரசியல் யோகம் யாருக்கு கிடைக்கும், அவர்களுக்கு வந்து இந்த கையெழுத்து மூலியமா தலையெழுத்தெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய கருத்துக்களை வந்து நீங்க சொல்லுங்க ஐயா.
ரொம்ப நன்றி. தேசிய மகளிர் கூட்டமைப்பு ஸ்ரீ கனகதாரா யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்குமே சிவன்மலை ஜோதிடர் தாரா மகேஷ்குமாரின் அன்பான வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்கிற ஐயன் இயற்றிய திருக்குறளை இங்கு மையமாக கொண்டு, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது சாதாரணமான ஒரு குழந்தையாக பிறந்து அந்த குழந்தையினுடைய பெயர் தெய்வாம்சங்கள் பொருந்தி இருந்து அந்த தெய்வம் வந்து மக்களுக்கு எப்படி பணி செய்ய வேண்டும் என்பதை ஒரு அரசு அதிகாரியாகவும் ஒரு அரசியல் ஒரு எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சர், பிரதமர் இப்படிலாம் வர்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க இந்த நாட்டுக்கு வந்து சேவை செய்யறதுக்காக பிறந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்துறது கையெழுத்துங்க மேடம்.
இந்த கையே பிளஸ் எழுத்து அப்ப என்ன கேட்டீங்கன்னா, இந்த கையிலிருந்து ஒருத்தருக்கு எழுதுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு கையெழுத்து கிடைச்சுன்னா எனக்கு ஒரு பட்டா கிடைச்சிருங்க, இந்த கையெழுத்து கிடைச்சுன்னா எனக்கு வந்து பிஎஃப் எனக்கு ஓகே ஆயிருங்க, ஒரு மேலாளர் வந்து கையெழுத்து போட மாட்டேங்கிறாருங்க, எனக்கு வந்து இவ்வளவு கஷ்டமா இருக்குது, இந்த கையெழுத்துக்கு நானும் பத்து வருஷமா நடையா நடக்கிறனுங்க அப்படிங்கிறவங்களுக்கான இந்த வீடியோ பதிவு மேடம். இதுல என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் தான் வந்து அரசாங்கம். அப்ப சூரியனுடைய நட்சத்திரத்துல அவங்களுடைய பிளட் குரூப், அதாவது சூரியன் அப்படிங்கிறது கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்துல ஏ குரூப்ல பிறந்தவங்க, அதுல இருந்து அந்த நட்சத்திரத்தை அதிபதியை, அதாவது வந்து சூரியனை வந்து குரு பார்த்தால் கட்டாயம் இவங்களுக்கு வந்து ஒரு குபேர சம்பத்து, இவங்க இதுக்கு தான் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா பிறப்பினுடைய ரகசியம் கைரேகை. அப்ப இந்த கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஞ்சு பஞ்சபூதங்களை உள்ளடக்கியதுங்க. அஞ்சு பஞ்சபூதங்கள் நம்மளுடைய மனசுக்குள்ளார நீ இந்த வேலை செய்யப்பா அப்படின்னா, ஒருத்தர் ஆசிரியரா இருக்குன்னு ஆசைப்படுறாங்க, ஒருத்தர் ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க, ஒருத்தர் ஐபிஎஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டது எல்லாமே நிறைவேறுமான்னு கேட்டீங்கன்னா ஒரு எண்பது சதவீதம் ஒரு கேள்விக்குறியா இருக்குதுங்க. ஆனா இருபது சதவீதம் தான் இந்த மக்களுக்கு இந்த கையெழுத்து மூலியமா வந்து அவங்களுக்கு அந்த மக்கள் பணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த பணி செய்யறதுக்கு நமக்கு என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் செஞ்சிருக்கிற பிக்ஸ்டு டெபாசிட், அஞ்சாம் இடம்ங்கிறது பிக்ஸ்டு டெபாசிட் பூர்வீகம். அந்த அஞ்சாம் இடம்ங்கிறது பூர்வீகம்ங்கிறத நான் ஏன் எப்படி எடுத்துன்னு கேட்டீங்கன்னா, ஐயன் திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்தின் வாயிலாக உலகத்துக்கே தன்னை அர்ப்பணம் செய்திருக்கிற அந்த வம்சத்துல இறைவன் என்னை படைத்து எனக்கு இப்படி ஒரு அரும்பெரி மக்களுக்கு சொல்லப்பா அப்படிங்கும் போது என்னுள் இருந்து வள்ளுவர் வாசிக்கு தாயார் மக்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு பணி செய்யறாங்க. அப்ப நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்துல உங்களுக்கு கையெழுத்து போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசாங்க கையெழுத்தாவும் இருக்கலாம், ஒரு சாதாரண ஒரு கிளர்க்கு போஸ்ட்ல அவரும் ஒரு கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்குறாங்க. அப்ப இந்த கையில எழுத்துன்னு கேட்டீங்கன்னா, இந்த கையெழுத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு வகையான கையை நம்ம பிரிக்கிறோங்க. இது வந்து சூரியன்ல இருந்து பஞ்சபாண்டவர்கள் இருந்து எல்லாத்தையும் பொருத்தி பார்த்தோம்னா இது கையெழுத்து, அதாவது சம்பளம் இப்படி கொடுக்கிற கையா அல்லது இப்படி வாங்குற கையா அப்படின்னு பார்க்கணும். அப்ப அந்த கையுக்குள்ள என்ன எழுத்துன்னு கேட்டீங்கன்னா, சூரியனுடைய ஆதிக்கம் ஒண்ணு பத்து இருபத்தி எட்டு இந்த தேதியில ஒருத்தர் பிறந்திருக்கணும். அந்த அவர் வந்து ஞாயிற்றுக்கிழமையா இருந்திருக்கணும். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா குருவுடைய ஆதரவு இருக்கணும். நல்ல ஒரு சின்ன வயசுல இருந்தே நல்ல ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறது ஒரு நல்லா இருக்குன்னா அவங்க கட்டாயம் அரசாங்க பதவியிலே அமர்ந்து ஒரு நல்ல விதமான ஒரு மக்களுக்கு பணி செய்வாங்க. அப்படிப்பட்ட மக்கள் பணி செய்யறதுக்கு என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா, சனி பகவானுடைய துணை வேண்டும் மேடம். இந்த சனீஸ்வர பகவான் தான் மக்கள். இந்த மக்களுக்கு வந்து நீ தீர்ப்பு கொடுக்கணும், நீ செய்யணும்னு கேட்டீங்கன்னா, சனி பகவானுடைய நட்சத்திரத்துல ஏ பிளட் குரூப் இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஐஏஎஸ் கலெக்டர்னு ஒருத்தர் இருந்தாருன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு ஒரு பியூன்னு ஒருத்தர் இருப்பார். அப்ப அவர் என்ன கேட்டீங்கன்னா கலெக்டருக்கு சமமானவர் தான்.
அவர் வந்து மேல உட்காந்துருக்கிறாரு, இவர் கீழே உட்காந்துருக்காரு. ஆனால் மக்களை நேரடியாக கலெக்டர் சந்திக்க முடியாது. ஆனா பியூனை சந்திச்சு அதுக்கப்புறம் மக்களை சந்திக்கிறதுக்கு அப்ப என்ன இடையில வந்து ஒருத்தர் நபர் இருக்கிறாங்க. அப்போ ஒரு கலெக்டர் ஆபீஸ் ஆகட்டும், ஒரு எம்எல்ஏ ஆபீஸா இருக்கட்டும், ஒரு மந்திரியுடைய அலுவலகமா இருக்கட்டும், அந்த நாற்காலியிலே அமர்வதற்கு சூரியன் கெடாம இருக்க வேண்டும். அப்படி சூரியன் கெட்டிருந்தாலும் குரு பார்த்திருக்க வேண்டும். அஞ்சாம் இடம் கெடாம இருந்திருக்க வேண்டும். இதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏ பிளட் குரூப் கொண்டவங்க, பி பிளட் குரூப் கொண்டவங்க, ஏபி பிளட் குரூப் கொண்டவங்க, ஓ பிளட் குரூப் கொண்டவங்க, இதுல பாசிட்டிவ் நெகட்டிவ் விடாமுயற்சி, விடாமுயற்சியோடு அவங்க வந்து அதை செய்யணும். ஆனா என்னதான் விடாமுயற்சியா செஞ்சாலும் இவங்களுக்கு வந்து அந்த கையில வந்து அரசாங்க சம்பளம் வாங்குற யோகம் இருக்குதான்னு பார்க்கணும். அப்ப அரசாங்க சம்பளம்ங்கன்னா அரசாங்கம்னா சூரியன், சூரியனுடைய தொடர்புகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது மட்டும் இல்லைங்க, கவர்மெண்ட்லயே நின்று நாளைக்கு ஒரு சுயாட்சியை நின்று ஒருத்தர் ஜெயிக்கிறாரு சொன்னா அந்த தன்னம்பிக்கை, விடாமுயற்சி அது பாரம்பரிய ரத்தத்துல கலந்ததாக இருக்க வேண்டும். அப்ப என்ன கேட்டீங்கன்னா ஒரு சுயாட்சி ஒரு வேட்பாளரை வந்து ஒருத்தர் ஜெயிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு அரசு வேலை கிடைக்கலன்னு கவலைப்படக்கூடாது. சோ நீ அரசாங்கத்தை நிர்வாகம் பண்றதுக்கு நீ தகுதியாக இருக்கிறேன்னு அதுல கையில சொல்லும். அப்ப அந்த அரசாங்கம் நிகழ்த்தி பண்றதுக்கு நம்ம என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா இப்ப இருந்தே மக்கள் பணி செஞ்சு பழகணுங்க. மக்களுடைய குறைகளை வந்து செய்யறதுக்கு பதவி தேவையில்லை, மனசு இருந்தா போதும். அந்த மனசு யார்கிட்ட வேணும்னு கேட்டீங்கன்னா அந்த சூரியனுடைய அனுகிரகங்கள் பெற்றிருந்துக்கு வேணும். அப்போ ஒரு நான் கலெக்டர் ஆபீஸ் போய் ஒரு கலெக்டர் போய் கையெழுத்து வாங்குறோம். அப்ப என்ன யோசிக்கிறோம்னா ஒரு பட்டா கிடைக்காம மக்கள் அலமோதுறாங்க, ஒரு கவர்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா சலுகைகள் கிடைக்காம மக்கள் அலையிற, இதெல்லாம் வந்து கவனிச்சு எடுத்து இந்த அதிகாரம் எனக்கு இருந்துச்சுன்னா இந்த குறைகளை வந்து தீர்ப்பேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ரத்தம் கெடாம இருக்கணும், நல்லவங்களுடைய சேர்க்கை இருக்கணும். அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா குடிப்பழக்கத்துடைய நாள் வந்து நாள் அதிக நாள் அதிக சேமிச்சு, அதாவது என்ன உயிர் சேதங்கள் கொடுத்துட்டு இருக்குது. அப்போ நல்ல கருத்துள்ள தலைவர்கள் எழுதின படிப்புகள் எடுத்து படிக்கிற காமராஜர் ஐயாவை எடுத்து படிச்சு, ஐயா எங்களுக்கு வந்து இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க, நாங்களும் இந்த மாதிரி ஏதாவது பணி செய்யணும்னா ஆத்மாவுக்கு வலிமை உண்டு. இறந்து போனவங்களுடைய சடலங்கள் வேணா புதைக்கப்படலாம், எரிக்கப்படலாம், ஆனால் ஆத்மாக்களுக்கு வந்து இன்னும் அழிவுகள் இல்லை அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடியதுதான் இந்த கையெழுத்து. அப்ப அவங்க பேரை எழுத்து கர்ம வீரர் காமராஜர் ஆகட்டும், நேச்சா நேதாஜி சுபாஷ் சந்திரா போஸ் ஆகட்டும், அவங்களாகட்டும், ஷேக்ஸ்பியர் ஆகட்டும், இந்த மாதிரி வரலாற்று நூல்களை எடுத்து படிச்சு அதை எழுத்து எழுதி நம்ம பேரை வந்து பாத்தீங்கன்னா நாலு அப்படின்னு கேட்டீங்கன்னா மனக்குழப்பம் இருக்கு, அதை அஞ்சா மாத்துறதுக்கு என்ன வழி, எந்த ஊரை பெயர் போடும். உதாரணத்துக்கு வந்து என்னுடைய பெயர், நான் வந்து ஆர் மகேஷ்குமார் அப்படிங்கிறது என்னுடைய ஒரிஜினல் பேரு. ஆனா அந்த ஆர் அப்படிங்கிறது வந்து ரிஷப லக்கணமா நான் இருந்து அது ஒன்பதாம் இடம் தகப்பன் எனக்கு பாதகத்தை செய்கிறது. அப்ப அந்த பேரை தூக்கி ஒரு ஓரமா வச்சுக்கிட்டு தாராபுரம் அப்படிங்கிறது என்னுடைய பூர்வீக ஊரு. அந்த பேரை தூக்கி நான் கனெக்ட் பண்ணும்போது என்ன செய்யறோம்னு கேட்டீங்கன்னா, கடவுள் நீ உனக்கு எல்லா ஆசீர்வாதம் உனக்கு கிடைச்சிருச்சு, தாரா மகேஷ்குமார்ங்கிற பேர்ல இனி மக்கள் பணி செய்யலாம் அப்படின்னு சொல்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அப்ப உங்களுக்கு வந்து அரசாங்க வேலை வேணும், அரசியல்ல நான் எம்எல்ஏ ஆகணும், மந்திரி ஆகணும்னு கேட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்தை எடுத்து ஆக்டிவேட் பண்ணிக்கணும். அஞ்சாம் இடம் திரிசூனியா இருக்கலாம், அல்லது வந்து சஷ்டாசமா இருக்கலாம். ஆனா பூர்வீகங்கிறது ஒண்ணு எடுத்து பொறுத்துனீங்கன்னா நீங்கள் போடக்கூடிய கையெழுத்து கட்டாயம் அது ஒரு பச்சங்க கையெழுத்து கொடுக்கும். உதாரணத்துக்கு சூரிய பகவான் ஆகப்பட்டவர் ஆயில்யம் கேட்டை ரேவதியில் இருந்தால் நீங்கள் பச்சைங்கு போடுவதற்கு தயாரானவர் என்பதை நீங்கள் சிறு வயதில் இருக்கும் போதே உங்களுடைய கையெழுத்து என்ன செய்யணும், பச்சைங்களை எழுதி பழகணும். நான் இந்த துறைக்கு நான் வரப்போறேன், நான் ஒரு மினிஸ்டரா வரப்போறேன், நான் ஒரு ஐஏஎஸ் ஆக போறேன்னு கனவு உங்களுடைய மனசுக்குள்ள இருந்தால் மட்டுமே அது கையெழுத்தாக மாறும். மக்களுடைய தலையெழுத்து உங்க கையெழுத்துலதான் இருக்குது அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோங்க மேடம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, ஒருத்தருக்கு பேர் வைக்கும் போது இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரம் பார்த்து வச்சோம், ராசி பார்த்து வச்சிருக்கிறோம். ஆனா இப்ப வைக்கக்கூடிய பேருக்கு கேட்டீங்கன்னா, ஒரு பிறந்த பிறந்த குழந்தையுடைய பிளட் குரூப் பிளட் குரூப் எடுத்து அந்த பிளட் வந்து எதுல சர்க்குலேஷன் ஆயிட்டு இருக்குது, அவங்க இதுலதான் துறையில ஜெயிப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பெயர்களை வச்சோம்னு கேட்டீங்கன்னா, பதினஞ்சு வயசுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளார அவங்க கட்டாயம் அவங்களுடைய திறமை வீண் போகாமல் அவங்க ஜெயிச்சிருவாங்க. இப்ப அரசியல் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னு கேட்டீங்கன்னா, காலம் கடந்து ஒரு பதவி கொடுக்குறாங்க. நம்ம கடவுள்கிட்ட என்ன கேட்கறோம்னா, கொடுத்தா எனக்கு இப்ப கொடு, இல்லைன்னா ஆளை விடு அப்படின்னு போகும்போது கேட்டீங்கன்னா, முருகன் அப்படிங்கிறவர் வந்து வயசு பையன். அப்ப என்ன இளமை காலகட்டங்கள்ல இப்ப படித்தவர்களுக்கான ஒரு வரக்கூடிய வாய்ப்பு நடந்துட்டு இருக்குது. அப்ப என்ன கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் இவங்களுக்கு வாக்களிச்சு போகாது அப்படின்னா நம்மளே மக்கள்கிட்ட போய் நிக்கலாங்கிற ஒரு ஆர்வம் இனி வரக்கூடிய காலத்துல உருவாயிருக்குது. அதுல சனி பகவான் ஆதரவு இருக்குன்னு, குரு பகவானுடைய ஆதரவு இருக்குன்னு, தாய் தந்தையர்னு சொல்லக்கூடிய சிவன் சக்தி அம்சங்கள் இருந்தால் உங்களுடைய கையெழுத்து ஒரு வரலாற்றுல வந்து பதிக்கக்கூடிய கையெழுத்தா வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோங்க மேடம்.
ரொம்ப நன்றிங்க சார். மிக சிறப்பா ஒரு பிளட் குரூப் வச்சு அவர்களுடைய கையெழுத்தும் வச்சு நம்ம எப்படி பெயர் அமைச்சா அவர்களுடைய தலையெழுத்து எப்படி மாறும், அவங்களுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்குங்கிறத பத்தி மிக அழகாக சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பா இன்னொரு காணொலியின் மூலியமா இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஐயா கிட்ட தனிப்பட்ட முறையில கன்சல்டிங் பண்ணணும் அப்படின்னா நம்ம இதுல கொடுத்திருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க அவருக்கு கால் பண்ணி நீங்க உங்களோட ஜாதகத்தையும் அனுப்பி உங்க பிளட் குரூப்பையும் அனுப்பிவிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு உங்களுடைய தலையெழுத்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அது மூலியமா அமையும் அப்படிங்கறத சொல்றேன். ஆஹ் ஐயா அவர்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் இன்னொரு தருணத்துல நாம எல்லாருமே திரும்பி அடுத்த ஒரு காணொலியில நம்ம எல்லாருமே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.